அனைவருக்கும் வணக்கம். நான் BCom CA first year student. நான் இப்போ இன்னைக்கு சொல்ல போகிற திருக்குறள், நான் ஒரு திருக்குறள் சொல்லி அதோட கதையும் சொல்ல போகிறேன். அதிகாரம் 9ல தலைப்பு வந்து விருந்தோம்பல். குறள் வந்து 87வது குறள். இனைத்துணை தோன்றி நின்றலின் விருந்தின் துணைத்துணை வெண்ப பயன். இதோட பொருள் வந்து நான் கதை சொல்லும் போது அதுல இருந்து பாதி உங்களுக்கு புரியும். கதைக்குள்ள போயிடுறேன். முதல்ல வந்து இந்த கதை எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னா, இந்தியாவில் சோழ நாட்டில் நடந்த ஒரு விஷயம் தான். அப்ப நடந்த அந்த காலகட்டத்தில் நடந்த ஒரு விஷயம் தான் இந்த கதையா சொல்ல போறேன். இதுல வந்து எங்க ஒரு கிராமத்துல ஆரம்பிக்குது. அந்த கிராமத்தோட பேர் வந்து திங்களூர். அங்க வந்து ஒரு ஒரு புகழ்பெற்றவர், அதாவது வணிக தொழில புகழ்பெற்றவர் ஒருத்தர் தான் இந்த கதை ஆரம்பிக்குது. அவரோட பேர் வந்து அடியலார். அவர் வந்து என்னன்னா, அவர் வந்து சிவன் பக்தர். அதனால வந்து அவருக்கு வந்து திருவற்றூர் என்ற ஒருத்தரோட ரொம்ப பிடிக்கும். அவர் பேர்லயே அவர் நிறைய வணிக தொழில் பண்றாரு. அவர் அவங்க பசங்கள்ல இருந்து எல்லாருக்குமே திருநாளர் என்று பெயர் சூட்டியவர் அவரு. அவர் வந்து என்னன்னா, அவரோட சிவன் பக்தரா இருந்தாலும் அவரை வந்து, அதாவது அவர் பிடிச்ச அவங்கள வந்து பார்த்ததே இல்லை அவர் வந்து. அதனால என்ன பண்றாருன்னா, நிறைய வந்து மக்களுக்கு ட்ரஸ்ட் மூலியமாவும் இல்ல மக்களுக்கு சேவை பண்றது மூலியமாவும் நிறைய உதவிகள் செய்யறாங்க. அதுக்கப்புறமா வந்து அவருக்கு ரொம்ப நான் சொல்லியிருந்த புலவர் ஒருத்தர், அவர் வந்து அந்த ஊருக்கு வராங்க. அவங்க வந்து இந்த மாதிரி நம்மளோட பேர்ல நிறைய உதவி செய்யறாங்களே, இவங்க யாருன்னு பாக்கலான்றதுனால அவங்க வந்து பாக்குறாங்க. அப்ப பார்க்கும் போது இவருக்கு வந்து அடையாளமே தெரியல, இவர் யாருன்னே தெரியல அவருக்கு. இவர் தெரியாததுனால நீங்க யார், நீங்க எதுக்காக இவர் ஒரு புலவர் பேர்ல இவ்வளவு நடத்துறீங்க, நிறைய உதவி செய்யற மக்களுக்கு, அப்படி என்ன செஞ்சார் அவரு அப்படின்னு சொல்லும் போது இவர் அப்ப எக்ஸ்பிளைன் பண்றாரு. அது யாருன்னு எக்ஸ்பிளைன் பண்றாரு. அவர் வந்து ஒரு சிவன் பக்தர். அவர் வந்து சிவன் பக்தரா இருக்கும் போது நிறைய பேர் வந்து நீங்க ஏன் சிவன் பக்தரா இருக்கீங்க, நாங்க சொல்ற கடவுளை தான் நீங்க வழிபடணும்னு சொல்லும் போது இவர் மட்டும் தான் சிவன் பக்தரா கடைசி வரைக்கும் நினைச்சாரு. அப்ப அப்படி சிவன் பக்தரா இருக்கும் போது நிறைய பிரச்சனைகளும் வந்துச்சு. அது எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி அவர் கடைசி வரைக்கும் மக்களை வந்து சிவன் பக்தரா இருக்கணும்ன்றத வந்து சொல்லி புரிய வச்சு நிறைய ஊருங்களுக்கு போய் நிறைய மக்களுக்கு சொல்லி புரிய வச்சாரு. அப்படி சொல்லி முடிச்சு கடைசியில இந்த ஊருக்கு வர்றாரு. நம்மளை பத்தி இவங்க நிறைய சொல்றாங்களே இந்த ஊர்ல, அப்ப யார் நம்மளை பத்தி சொல்றான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த ஊருக்கு வந்து பார்த்து இவங்க கிட்ட பேசி தெரிஞ்சுக்கிறாங்க. நான் நம்மளோட சிறப்பை இவர் ரொம்ப நல்லா சொல்றாருனால அவர்கிட்ட பேசி தெரிஞ்சுக்கிறாங்க. கடைசியில சொல்றாங்க அவர்கிட்ட, இதாவது நீங்க வந்து என் பேர் தான் எல்லாத்துக்கும் வச்சிருக்கீங்க, என் பேர் தான், நான் யாருன்றதை அவருக்கு நல்லா விளக்கி சொல்றாரு. இவர் வந்து சொன்னதுக்கு அப்புறம் என்ன சொல்றாரு, நான் உங்களை வழிபடுற ஒருத்தன், உங்க சேவகன் மாதிரி நினைச்சுக்கோங்க, எங்க வீட்டுல நீங்க வந்து ஒரு விருந்து சாப்பிட்டுட்டு போகணும், கண்டிப்பா ஒரு சேவகன் வீட்டுல ஒரு விருந்து நீங்க சாப்பிட்டுட்டு போகணும்னு சொல்றாங்க. சோ அதுக்கான வேலையும் அவங்க ஒய்ஃபோ அவர்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, சாப்பாடுலாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ரெடி பண்ண போது அவங்களோட பையன், அவங்களோட ஃபர்ஸ்ட் பையன் வந்து, நீ போய் வாழை இலை எடுத்துரு வா, வாழை இலை எடுத்துரு வா, அவங்க சாப்பிடணும், விருந்து சாப்பிடுறதுக்காக வந்திருக்காங்க, வாழை இலை எடுத்துருவான்னு சொல்றாங்க.
அப்ப எடுத்துட்டு வரும்போது அங்க இருக்க ஒரு பாம்பு, விஷப்பாம்பு வந்து அந்த பையனை கொத்தி அந்த பையன் உடம்பு ஃபுல்லாமே விஷம் ஏறிடுது. ஆனா அதுக்குள்ள வந்து அந்த இலைய வாழை இலைய எடுத்துட்டு வந்து கொடுத்துடுறான் அவங்க அம்மா கிட்ட. அப்படி வந்து இந்த விஷயம்லாம் தெரிஞ்சு அவங்க பையன் சாகுற நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க அப்பா கிட்ட சொல்றாங்க. அவங்க கிட்ட இந்த மாதிரி நடந்துருச்சுங்க, இந்த மாதிரி பையன் நம்ம பையனுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, நம்ம வீட்டுக்கு வந்து பெரிய ஆள், அதாவது சிவன் பக்தர் ஒருத்தர் வந்து உணவு சாப்பிட வந்திருக்காரு, அவரை வந்து இந்த நேரத்துல சாப்பிட வாங்கன்னு சொல்லி நான் தான் சொல்லிட்டோம். இப்பன்னு பார்த்தா அவங்கள நம்ம அனுப்பி விட்டுட்டோம், நல்லா இருக்காது, அதனால அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம்ன்ற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் சாப்பாடெல்லாம் சாப்பிட போறாங்க. அப்பன்னு பார்த்து சரி நான் வந்து உங்களுக்கு எல்லாம் பிரசாதம் மாதிரி கொடுக்கணும், நான் வந்து சும்மா சாப்பிடக்கூடாது, நான் பிரசாதம் என்ன கொடுக்கணும்ல, என்னால முடிஞ்சது அப்படின்னு சொல்லி கொடுக்கும் போது உங்க பெரிய பையன் எங்க, உங்க பெரிய பையனை கூட்டு வாங்க, நான் அவனுக்கும் கொடுக்கணும்ன்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ வந்து இல்ல இல்ல அவன் வந்து வெளியே போயிருக்கான் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. இல்ல நான் பாக்கணும், ஏதோ எனக்கு தப்பா தோணுது இந்த வீட்டுல அப்படின்னு சொல்லும் போது சொல்றாங்க, இந்த மாதிரி என் பையனுக்கு வந்து இந்த மாதிரி பாம்பு கடிச்சிருச்சு, சரி அதெல்லாம் நீங்க உணவு சாப்பிட்டதுக்கு அப்புறம் என்ன வந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு நாங்க நினைச்சிட்டோம், அதனாலதான் நாங்க அப்படி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவர் ஒரு சிவன் பக்தர்னால அந்த நிமிஷமே ஒரு வந்து ஒரு பூஜை மாதிரி செய்யறாரு. செஞ்சு அந்த சிவன் அருள் மூலியமா அந்த பையன் வந்து உயிர் பிழைச்சிக்கிறான். இதை பார்த்து ரொம்ப வியந்து ரொம்ப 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 நன்றி சொல்றாங்க. எல்லாருமே வந்து ரொம்ப அவங்க காலில் விழுந்து நன்றி சொல்றாங்க. இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, நம்ம வீட்டுக்கு யார் வந்தாலும் அவங்களுக்கு வந்து உணவு கொடுக்கறதுல கண்டிப்பா இருக்கணும். சப்போஸ் நம்மளுக்கே எதனா ஒரு பிரச்சனை வந்தாலும் அவங்க வந்து வேண்டாம், நாங்க இன்னைக்கு உணவு கொடுக்கல, நீங்க நாளைக்கு வாங்க இல்ல நாளைக்கு வாங்க அந்த மாதிரி சொல்லி அவாய்ட் பண்ணாம நம்மளால முடிஞ்சது என்னவோ அதை அவங்களுக்கு நம்ம உதவியா செய்யணும். நன்றி.